வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் திருப்பதி பாகலா காட்பாடி இடையே இரண்டாவது ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக சிவில் விமான துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார் நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை தொடர்ந்தால் வெற்றி கிடைக்கும் என்று தாம் நம்புவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படியே நாடு முழுவதும் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை உஷு போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் திருப்பதி பாகலா காட்பாடி இடையே இரண்டாவது ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் நூற்று நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த பாதை அமைக்கப்படுவதாக தெரிவித்தார் இதன் மூலம் நானூறு கிராமங்களைச் சேர்ந்த பதினான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் என்றும் அவர் கூறினார் நாடு முழுவதும் நவீன முறையில் பாசன வசதிகளை மேம்படுத்துவதற்காக ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு திட்டம் ஒன்றை செயல்படுத்துவதற்கும் இக்கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார் இதற்காக எழுபத்தெட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் இதன் இதன்மூலம் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார் இதற்கிடையே மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவுகள் தமிழகம் ஆந்திரா இடையேயான ரயில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் உதவிடும் என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார் பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு சிவில் விமான போக்குவரத்துத்துறை கொள்கை அளவில் ஒப்புதல் அளித்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர் நாடு முழுவதும் விமான கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் குறிப்பாக தில்லி மும்பை சென்னை போன்ற பெருநகரங்களில் அதிகரித்து வரும் விமான பயணிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஏற்ப கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றும் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார் நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை தொடர்ந்தால் வெற்றி கிடைக்கும் என்று தாம் நம்புவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் இது தொடர்பாக இன்று சென்னையில் நடைபெற்ற சட்டப்பேரவை அனைத்துக் கட்சித் தலைவர்கள் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் அஇஅதிமுக மற்றும் பிஜேபி இக்கூட்டத்தில் பங்கேற்கவில்லை இதற்கிடையே நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னரே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பினை பெற்றுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் இத்தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படியே நாடு முழுவதும் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார் நீட் தேர்வுக்கு விலக்கு பெற வேண்டும் என்ற எண்ணம் திமுக அவருக்கு இருந்திருந்தால் அக்கட்சி உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார் டாஸ்மாக் ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றம் செல்லும் திமுக அரசு இப்பிரச்சினைக்கு நீதிமன்றம் செல்லாமல் அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்துவது ஏன் என்றும் திரு அண்ணாமலை வினவியுள்ளாா் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ளவர்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதற்காக வழங்கப்பட்டு வரும் கல்வி உதவித் தொகையில் கூடுதலாக ஆயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கப்படும் என்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி வி கணேசன் கூறியுள்ளார் இன்று பேரவையில் தமது துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் உள்ள ஐம்பது விடுதிகள் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் நீங்கள் மாநில செய்தி அறிக்கை இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக் திருத்த சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது வக் நிர்வாகத்தில் வெளிப்படை தன்மை அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம் மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம் வக் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர் வக் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல் இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக் வருவாயை அதிகரித்தல் இந்த திருத்த சட்டம் சமூக நீதிக்கானது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் குமரி அனந்தன் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார் சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் தமிழகம் மற்றும் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டவர் குமரி அனந்தன் என்று புகழாரம் சூட்டியுள்ளார் இதற்கிடையே குமரி அனந்தனின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் இன்று மாலை சென்னையில் நடைபெற்றது சென்னை ஐஐடி தனியார் பங்களிப்புடன் இணைந்து அனைவருக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயற்கை நுண்ணறிவு தளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் இயக்குநர் திரு காமகோட்டி கூறியுள்ளார் இது தொடர்பாக இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் அனைவருக்கும் ஐஐடி மெட்ராஸ் மாதிரி அனைவருக்கும் செயற்கை உண்மதிவு அப்படிங்கிற ஒரு மோட்டோல இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட நாங்க அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தியிருக்கோம் குறிப்பா ஏஐ அதுக்கு தேவை இன்னைக்கு நீங்க பல லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அதுல நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லிருக்கு இது மாதிரியான ஒரு மாடல்ஸ் இருக்கீங்க இதுக்கு தேவை நிறைய ஹார்ட்வேர் ஜிபி ஜிபி யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஹார்ட்வேர் தேவைப்படுறது அது மட்டும் இல்ல அது வந்து நிறைய எலக்ட்ரிசிட்டியும் கன்சியூம் பண்ணிருது ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி எல்லாருக்கும் ஏஐ போய் சேர வேண்டும் அவங்க அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ப ஏஐ மாடல்ஸ் அவங்களே பண்ணி அவங்களோட ஸ்கூல்ல ஒரு சின்ன சர்வரை அவங்க அதை ஓட்டலாம் அது அந்த சால்வ் ஆகும் பல கோடி கணக்கான ரூபாய் எனர்ஜி நிறைய வாட்ஸ் ஆஃப் எனர்ஜி இதெல்லாம் கன்சியூம் வந்து இந்த சிபி சின்ன சர்வதுதான் இன்னைக்கு நம்ம கொடுக்கற காம்பாக்ட் ஏஐ ப்ராடக்ட் இது வந்து பல சிறு தொழில் மாடரேட் தொழில் இன்னும் லார்ஜ் ஸ்கேல் ஃபேக்டரிஸ்லயுமே பிளஸ் எஜுகேஷன் ஹெல்த் இது மாதிரி பல இதுல இந்த மாதிரியான ஒரு ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்தும் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் நேற்று எட்டாம் தேதி ஏப்ரல் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று ஒன்பது ஏப்ரல் காலை எட்டரை மணி அளவில் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நிலவுகிறது இது அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் வடக்கு திசையில் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நகர்ந்து அதற்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் திரும்பி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் படிப்படியாக வலுகுறைய வாய்ப்புள்ளது தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திருமதி அமுதா தெரிவித்தார் மாவட்டச் செய்திகள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் இன்று நடைபெற்றது திருவண்ணாமலை மாவட்டத்தில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் வழக்குகளுக்கு சமரச தீர்வு காண்பது தொடர்பான விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று தொடங்கி வைத்தார் பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீகூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று பங்கேற்றார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பயனாளிகளுக்கு செய்திகள் உலகக்கோப்பை உஷு போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றது சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எழுபத்தைந்து கிலோ பிரிவில் முகேஷ் தங்க தங்கப்பதக்கம் வென்றார் மகளிர் நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் சவா பதக்கம் வென்றார் மெக்சிகோ சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி மெக்சிகோவின் மெக்வல் ஆங்கிள் ரேஸ் வரேலா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு இரண்டு என்ற சிற்கணக்கில் இத்தாலியின் ஸ்டெஃபானோ நபாலித்தானோ பிரேசிலின் மத்தியோஸ் ஆல்பேஸ் இணையை வென்றது ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ரூபன் குமார் ரத்ன சபாபதி ஹரிஹரன் அம்சகருணன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது பாரீஸில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகேசி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் திருப்பதி பாக்கலா காட்பாடி இடையே இரண்டாவது ரயில் பாதை அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்கு கொள்கை அளவில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார் நீட் தேர்வுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை தொடர்ந்தால் வெற்றி கிடைக்கும் என்று தாம் நம்புவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படியே நாடு முழுவதும் நீட் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்டதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார் உலகக்கோப்பை உஷு போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் பெற்றது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என் நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்